கழுத்து அசையணும். பாருங்க, கோடு மேலே போச்சுன்னா கழுத்து லேசாக மேலே போகணும். கோடு பக்கவாட்டில் போச்சுன்னா கோடு எப்படியெல்லாம் போகுதோ உங்கள் கழுத்து திரும்பணும். கண் கருவிழி அசையக்கூடாது. ஒவ்வொரு புள்ளிலையும் ஒரு கண்ணை முழிச்சு திறக்கணும். இதாங்க கான்செப்ட். இந்த கான்செப்ட் என்ன பண்ணணும்னா, இந்த கண் முகமூடி இருக்கு இல்லைங்களா, ஐ பேட்ச், இதை பயன்படுத்தி செய்யணும். முதல்ல என்ன பண்ணணும், இடது கண்ணை அடைச்சிக்கணும். இடது கண்ணை அடைச்சிட்டு இந்த புள்ளி வச்சு கோடு போட்டால் இந்த பேப்பர் எடுத்துட்டு முகத்துலேருந்து ஒரு அடி தூரத்தில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், முதல் புள்ளியை பார்க்கணும், கண்ணடிக்கணும். கழுத்தை திருப்பணும், அடுத்த புள்ளியை பார்க்கணும், கண்ணடிக்கணும். இப்படி ஆரம்பித்து முடிக்கிற வரைக்கும் நான் ஸ்டாப்பாக போய் முடிச்சிடணும். முடிச்சதுக்கப்புறமா அப்படியே திருப்பிட்டு இப்போ வலது கண்ணை அடைச்சாச்சு. இப்போ இடது கண்ணு வழியாக அதே பயிற்சியை திரும்ப பண்ணணும். செஞ்சு முடிச்சுட்டு மொத்தமாக இந்த ஐ பேட்சை எடுத்துட்டு ரெண்டு கண்ணில் செய்யணும். இதாங்க பயிற்சி. இந்த பயிற்சியை இப்போது நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆன்லைன் கிளாஸில் டைம் இல்லை. ஏன்னா நீங்கள் இதை வரையறக்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆயிருங்க. டைம் அவ்வளோதான் இருக்கிறனால இதெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் அப்புறமா வீட்டில் பொறுமையாக இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்கள். இருட்டு அறை இல்லை, சாதாரண வெளிச்சத்தில் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து புள்ளி வைக்கிறீங்க, கோடு போடுறீங்க. அந்த கோடு மாறி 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 வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டே இருக்கணும். ஸ்டார்ட்டு எண்டு. ஒரு கண்ணை அடைச்சிட்டு ஒரு முறை அதை பார்க்குறீங்க, இன்னொரு கண்ணை அடைச்சிட்டு இன்னொரு முறை பார்க்குறீங்க, ரெண்டு கண்ணுலையும் பார்க்குறீங்க. முக்கியமான விஷயம், கருவிழி அசையக்கூடாது, கழுத்து அசைய வேண்டும். இந்த பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் இந்த மாதிரி ஒரு காகிதம் முதல்ல தயார் செய்யணும். அதை தயார் செய்யுங்கள். அதன் பிறகு இந்த பயிற்சியை செய்யுங்கள். இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும். இப்படி 30 நாள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் கண்ணாடியை கழட்டி விடலாம். உங்கள் கண் பார்வை அதிகரிக்கிறது. கண் தனக்கு தானே குணப்படுத்திக் கொள்கிறது. இது கண்ணாடி பயிற்சியில் மிக மிக முக்கியமான ஒரு பயிற்சி, ஐ மூமெண்ட் பயிற்சி அப்படிங்கிற கண் அசைவு பயிற்சி. இதை நீங்கள் வீட்டில் செய்யுங்கள், பயன்பெறுங்கள்.